ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்ற பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரம். என்ன எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம இந்த பதிவில் ஆறு எட்டு பன்னிரெண்டு கிரகங்கள், ஆறு எட்டு பன்னிரெண்டு பாவகங்கள் ஒரு மனிதனுக்கு தீமை மட்டுமே செய்யுமா அல்லது நன்மையும் சேர்த்து செய்யுமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்றது வந்து மறைவு ஸ்தானங்கள் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம். மறைவு ஸ்தானங்கள்னே வருது. அது ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம். ஆனால் இதில் தான் மிகப்பெரிய அளப்பெரிய நன்மைகளும் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம் அப்படின்னெல்லாம் சொல்லி சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இந்த பாவம் தான். திடீர்னு நேற்றைக்கு வரைக்கும் பார்த்தோம்னா பயங்கரமான சிரமத்தில் இருப்பார். ஒருவேளை சாப்பாட்டுக்கே எங்கேயாவது யாரையோ ஒருத்தரை வந்து எதிர்பார்த்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு ஒரே ஐயப்பா நேற்றுக்கு இந்த மாதிரி இருந்தார், இன்றைக்கி பார்த்தா இவ்வளவு பெரிய காரில் வர்றார் அப்படின்ற மாதிரியான திடீர் அதிர்ஷ்டத்தை தருவது, அதிர்ஷ்டத்தை தருவது. அதாவது வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அந்த ராஜயோகத்தை தரக்கூடிய பாவகங்கள் அப்படின்றது வந்து இந்த ஆறு எட்டு பன்னெண்டு தான். அப்போ அந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அல்லது ஆறாம் பாவ கிரகம், இது ரெண்டுமே இப்போ எல்லாமே சொல்லுவாங்க. அதாவது வந்து இப்போ உதாரணமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மேச லக்கணத்திற்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பதினொன்றாம் இடத்து அதிபதி. அப்போ அந்த பதினொன்றாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது மேச லக்கணம்ன்றதில்ல, சரலக்கணமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சரலக்கணத்திற்கு வந்து பதினொன்றாம் இடத்து அதிபதி வந்து பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாக இருக்கும் இல்லையா. அப்போ அந்த மேஷ லக்னத்திற்கு அல்லது அடுத்து வரக்கூடிய சரலக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடக லக்னத்திற்கு, அதே மாதிரி மகர லக்னத்திற்கு பதினொன்று கூடியவர்கள் வந்து பாதகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள். அதே மாதிரி அந்த பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் பாதகத்தை செய்யுமானா கண்டிப்பாக செய்யும். அதாவது இந்த கிரகத்தில் வந்து அந்த பாவகமும் அந்த பாவகத்தில் நின்ற கிரகங்களும் அந்த பாதகத்தை செய்வார்கள் அப்படின்ற மாதிரி ஆறு எட்டு பன்னிரெண்டு பாவகங்கள் எந்த அளவுக்கு வந்து நமக்கு அந்த சிரமங்களையும் சிக்கல்களையும் தருமோ அது மாதிரி அந்த ஆறு எட்டு பன்னெண்டுல நின்ன கிரகங்களும், லக்னாதிபதியே போய் ஆறில் போய் நின்ட்டாரோ அல்ல லக்னாதிபதியே எட்டில் போய் நின்ட்டாருன்னு வச்சுக்கோமே. இப்போ மேச லக்னத்துக்கு எட்டு கூடையவர் வந்து ஆட்சியாக எட்டாம் இடத்த அதிபதியாக எட்டுலேயே போய் நின்றார், செவ்வாய் போய் அங்கே நின்றார் அப்படின்னா இங்கேயும் வந்து சிக்கல்களை தருவார். அப்போ இந்த சிக்கல்களை வந்து நம்ம வேற மாதிரி மடைமாற்றம் செஞ்சு இந்த ஜாதகருக்கு யோகமான ஒரு பலனை தரக்கூடிய அமைப்பில் எப்படி மாற்றலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்களுடைய கிரகங்களின் தசை வருதுன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஆறு எட்டு பன்னெண்டுல நிற்கக்கூடிய கிரகங்களுடைய தசை வருதுன்னு வச்சுக்கோமே. இந்த நேரத்தில் வந்து இடமாற்றம் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த இடமாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து அமையக்கூடியது. லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படின்னா ஒரு கொஞ்ச காலம் வந்து ஒரு பக்கத்து ஊரில் நம்மளுடைய நிரந்தர குடியிருப்பை விட்டு ஒரு பத்து பத்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் வந்து அப்படியே நகர்ந்து அந்த தசையை ஆரம்பித்து அந்த தசையில் வந்து தன்னுடைய த தன் தசை தன் புக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமோ வெளியூர்களில் இருந்துட்டு மீண்டும் வந்து தன்னுடைய ஊரில் இருந்துக்கலாம் அப்படின்றது தான் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள், ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவாதிபதிகள் நடத்தக்கூடிய தசைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மனிதனுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் சிரமங்களை தரும். ஆனால் அதை யோகமாக மாற்றுறது அப்படின்றது தான் நமது வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிநாடுகளில் போய் தங்குறதும், வெளிநாடுகளில் வந்து எந்த விதமான வேலைகளுக்கும் சுக்கிரன் வலுத்திருந்தார், ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளுடைய தசை நடக்குது, வெளியே வெளிநாடுகளில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு அல்லது திரை திரைத்துறை அல்லது வந்து மீடியா த மீடியா துறையில் ஏதோ ஒரு வகையில் வந்து வெளிநாடுகளுக்கு போகிறது அப்படின்றது. Ragu வலுத்திருந்தார், ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட கிரகங்கள் வந்து தசை நடத்துது அப்படின்னா இப்போ இப்போ இருக்கக்கூடிய இப்போ இப்போதைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் சம்மந்தமான துறைகளில் வந்து மேலே வெளியூர்களில் போயிட்டு வெளிநாடுகளில் போய் சாதிக்கிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய சாதனையை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போ அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு பாவகங்களும் ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்த கிரகங்களின் நிலைகளும் அந்த நிலையில் இருக்கக்கூடிய தசைகள் நடக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம இடமாற்றத்தை சந்திப்பது அப்படின்றது வந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்குது. இதுதான் அந்த விபரீத விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பு. அப்போது பன்னிரெண்டாம் இடத்ததிபதி, எட்டாம் இடத்ததிபதி, ஆறாம் இடத்ததிபதி தசை நடத்துகிறார், அல்லது இவங்க எல்லாருமே ஒன்று ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த நேரத்தில் வந்து அந்த தசை நடக்குது. எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் சரி, பன்னெண்டு கூடையவரோ எட்டு கூடையவரோ அல்லது ஆறு கூடையவரோ மிங்கிளாகி இருந்தாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த தசை வருது அப்படின்னா அவ ஒரு தருணமான வயது இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சு வயசாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாம் இடத்த அதிபதி சப்போர்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா நல்ல கல்வி வேண்டாம் சார். பத்தாம் இடத்த அதிபதி சப்போர்ட் பண்ணி சுய அறிவு இருந்தது அப்படின்னா எதுவுமே படிக்காமல் வெளியூரில் போய் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பதினொன்றாம் இடத்த அதிபதி அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இருந்தார் அப்படின்னா அந்த பதினொன்றாம் இடத்த அதிபதியோ பத்தாம் இடத்த அதிபதியோ ரெண்டாம் இடத்த அதிபதியோ நல்ல வலுத்த நிலையில் இருந்தார், சுபகிரக இணைவுகளோடு சுபகிரக பார்வைகளோடு இருந்தார் அப்படின்னா படிக்காமலும் வெளிநாடு செல்லக்கூடியது. இவங்களுடைய அனுபவத்தை வச்சே வெளிநாடுகளில் போயிட்டு இவங்களுடைய திறமையை வளர்த்து இவங்களுடைய திறமையால் வரக்கூடிய வருமானத்தையும் சம்பாதிச்சு வரக்கூடிய ஒரு அமைப்பை கொண்ட ஒரு பாவகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதான் ஆறு எட்டு பன்னிரெண்டு பாவங்கள். அதனால் நமக்கு அந்த மைனஸை கொடுக்கக்கூடிய பாவகங்களை ப்ளஸ்ஸாக மாற்றுறது. ஒரு இப்போ சாதாரண ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்லுவோம், அட்டமாதிபதியினுடைய தசை நடக்குது, அப்போ உனக்கு வம்பு வழக்கு வந்திருக்கும், சிறைவாசம் போயிட்டு வந்தியா, அல்லது வந்து ஆக்சிடென்ட் நடந்ததா, அல்லது சர்ஜரி பண்ணியா, இல்லை வேற எங்காவது போயிட்டு மாட்டிக்கிட்டியா, அல்லது வந்து அதாவது வந்து குடும்பத்துக்கு மீறிய, அதாவது வந்து நம்மளுடைய கலாச்சார வாழ்க்கைக்கு அடுத்த புறம்பான ஒரு இல்லீகல் கான்டாக்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகளெல்லாம் வரும். இது எல்லாமே தவிர்க்கலாம். இது எல்லாமே தவிர்க்கணும் அப்படின்னா நமது அந்த எட்டாம் இடத்த அதிபதியினுடைய தசையோ எட்டாம் பாவத்தில் நின்ற கிரகம் தசை நடத்தும் பொழுது அழுகாமல் அதை மடமா மடைமாற்றம் செஞ்சு வெளியூர்களுக்கு குடியேறுவது அல்லது வெளியூர்களுக்கு வந்து தொழில் தொழில் நாடி போகிறது அப்படின்ற மாதிரியான அமைப்புகளெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம். அப்போ அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு கிரகங்கள் தங்களுக்குள்ளேயே ஆறாம் இடத்ததிபதி எட்டுலேயோ எட்டாம் இடத்ததிபதி பன்னெண்டுலேயோ பன்னெண்டாம் இடத்ததிபதி எட்டுலேயோ அல்லது ஆறாம் இடத்ததிபதி பன்னெண்டுலேயோ போய் உட்காந்துக்கிட்டாங்க அப்படின்னா இது என்ன ஆறு பன்னெண்டு அப்படின்றது வந்து நேர் சமசப்தமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த கிரகம் அங்கே போய் உட்காந்தாலும் சரி, அந்த கிரகம் இங்கே போய் உட்காந்தாலும் சரியே, தொழில் ரீதியாக தனது நிலைப்பாட்டை உயர்த்துவதற்கு, பொருளாதார ரீதியாக தனது நிலைப்பாட்டை உயர்த்துவதற்கு, தனது வளமை, வீரியம், அதே மாதிரி தைரியம், வெற்றி, இதையெல்லாம் நிலைநாட்டுவதற்கு அழகாக நம்ம வந்து வெளிநாடுகள்லையும் வெளியூர்கள்லையும் போய் உக்காந்து தொழில் செய்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு கிரகங்களுடைய அமைப்பை வலுப்படுத்தும் அப்படிங்கிறதா உண்மை. அப்போ இந்த வெளிநாடு போகிறதுக்கு இப்போ இந்த நேரத்தில் வந்து அந்த கேள்விகள் வரலாம். சார், எனக்கு வந்து வெளிநாடு போகிறதுக்கு யோகம் இருக்கா, வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்கா என் ஜாதகத்தில்? இது நிறைய பேர் கேட்குற கேள்வி தான், நிறைய கேட்குறாங்க. சார், நான் foreign போகலாமா, abroad போகலாமா, அங்கே போய் நின்று சம்பாதிக்கலாமா, அங்கே போய் நல்லா நிலச்சி நின்றுடலாமா, ஒரு க்ரீன் கார்டு போடலாமா, அங்கேயே போயிட்டு சிட்டிசன்ஷிப் ஆக முடியுமா, வெளியூர் வாழ் இந்தியராக இருக்க முடியுமா அப்படின்ற கேள்விகளெல்லாம் நிறைய வருது. அந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் இந்த கிரக அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக போகலாம். இது எப்படி சொல்லுது அப்படின்னா, பாரப்பா ஈராரோன் இரு நான்கோன் பகருகின்ற செவ்வாய் மூவர் சேர்ந்து கூரப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் கொற்றவனே பரதேசம் செய்வா செல்வான் காழை அப்படின்றது. அதாவது வந்து பாரப்பா ஈராரோன் இரு நான்கோன் பகருகின்ற செவ்வாய் இம்மூவர் கூரப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் கொற்றவனே பரதேசம் செய்வான் காழை அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ யார் யார் வர்றாங்க அப்படின்னா, ஈராரோன் அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னிரெண்டு குடையவர், இரு நான்கோன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டு குடையவர். இவங்க ரெண்டு பேரும் கூடவே செவ்வாயை சேர்த்துறார். ஏன் சேர்த்துறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இது காலபுருஷ தத்துவத்தின் எட்டாம் இடத்த அதிபதி. அந்த எட்டாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானாதிபதி தன்னுடைய வாழிடம் இருப்பிடத்தை விட்டு வேற பக்கமாக போய் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லக்கூடியவர் தான் செவ்வாய். அப்போ அதனால் அந்த செவ்வாயை சேர்த்துறார். பாரப்பா ஈராரோன் இரு நான்கோனும் பகர்கின்ற செவ்வாய் இம்மூவர் கூரப்பா கொற்றவனை எவ்விடத்தில் கூடிட்டாலும் கூரப்பா எவ்விடத்தில் இம்மூவர் கூடிட்டாலும் கொற்றவனை பரதேசம் செய்வான் காளை அப்படின்னு சொல்லி சொல்லுது. வெளிநாடு போயிடுவான். பரதேசம்னா அந்த காலத்தில் வந்து ஊரை விட்டு ஓடுறது அப்படின்றதான் பரதேசம். அப்போ பரதேசம் செய்வான் காளை, பரதேசம் போவான் காளை. சீரேணி சுந்தரனும் கண்ணுற்றாலும் சிலகாலம் தங்கியிருந்து செம்போன் தேடி ஆரப்பா அவன்பதியில் வந்து வாசம் செய்வான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதை அதாவது வந்து பன்னெண்டு குடையவன் நாலு குடையவன் செவ்வாய் மூணு பேர் சேர்ந்து எந்த இடத்துல இருந்தாலும் அந்த ஜாதகர் வெளிநாடு போவார். அப்போ இந்த மூணு பேரையும் சேர்ந்து வந்து நீரே சுந்தரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுந்தரன்னாலே நீரே சுந்தரன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சீரே நீ சுந்தரன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சீரே நீ சுந்தரன் அப்படின்னா நிலா, அதாவது வந்து சந்திரன் முழுமையான பௌர்ணமி சந்திரனாகவோ அல்லது தசமி திதிக்கு பின்னால் இருக்கக்கூடிய வளர்பிறை சந்திரனாக இருந்து இந்த மூணு பேர்த்தையும் பார்த்துட்டார் அப்படின்னா அங்கேயே சில காலம் தங்கி இருந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்புகளில் ஓரளவுக்கு இவருக்கு இவருடைய வாழ்க்கைக்கு தேவையான செல்வ செழிப்பை சேர்த்துக்கிட்டு சீரேணி சுந்தரனும் கண்ணுற்றாலும் சில காலம் தங்கியிருந்து செம்பொன் தேடி ஆரப்பா அவன்பதியில் வந்து வாசம் செய்வான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போது இப்போ இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்தாதியும் எட்டாம் இடத்தாதியும் செவ்வாயும் சேர்ந்து ஏதோ ஒரு இடத்துல இருந்து அந்த கிரகங்களை வந்து சந்திரன் பார்த்தா கண்டிப்பாக இந்த ஜாதகர் வெளிநாடு போவார், அங்கே போயிட்டு இருந்து சம்பாதிப்பார். அந்த நேரத்தில் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய கிரகங்களுடைய தசை நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தசை முடிய வரைக்கும் அங்கேயே இருப்பார். இப்போ ஒரு ragu தசை நடக்குது, பதினெட்டு வருஷம் அங்கேயே இருப்பார். குரு தசை நடக்குது, பதினாறு வருஷம் அங்கேயே இருப்பார். sani தசை நடக்குது, பத்தொன்பது வருஷம் அங்கேயே இருப்பார். அப்போ அந்த அளவுக்கு பத்தொன்பது வருஷம் பதினாறு வருஷம் பதினெட்டு வருஷம் அங்கேயே இருந்து தெளிவான முறையில் அவர் சம்பாதிச்சு சம்பாதிச்சு சம்பாதனை கொண்டு வந்து தன்னுடைய சொந்த ஊரில் ஆரப்பா அவன் பதியில் வந்து வாசம் செய்வான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அவன் பதினா அவங்களுடைய ஊரில் வந்து வாசம் செய்வார். இதற்கு ஒரு உதாரண ஜாதகம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜாதகர் வந்து இருபத்தொம்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்திருக்காரு. எட்டு ஐம்பது பிஎம் ஜெஃப்னா அப்படின்ற ஊரில் ஸ்ரீலங்காவில் பிறந்திருக்கார். இவருக்கு லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரிஷப லக்கணமாக வந்தது. லக்கணத்திற்கு எட்டு குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு. அதே மாதிரி வந்து பன்னிரெண்டு குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய். அப்போது இந்த பாட்டு இந்த இடத்துல அழகாக பொருந்தி வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். பாரப்பா ஈராரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அவர் போயிட்டு ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்கார். பகருகின்ற பாரப்பா ஈராரோன் இரு நான்கோன் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு கூடையவர். இந்த லக்கணத்துக்கு எட்டு கூடையவர் வந்து குரு. இவர் காலபுருஷ தத்துவத்தின் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அதே மாதிரி லாபஸ்தானத்திலே இருக்கார். லாபாதிபதி லாபஸ்தானத்திலிருந்து வக்ரமாயிருந்தார், வக்ர குருவாக இருக்கார். அப்ப இரு நான்கோன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு இந்த லக்னத்தினுடைய எட்டு கூடையவர் போயிட்டு இங்கே உட்காந்துருக்கார். ஈராரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் போயிட்டு இங்கே உட்காந்துருக்கார். பகர்கின்ற செவ்வாய் அப்படின்னு சொல்லிட்டார். இவருக்கு பன்னிரெண்டாம் இடத்தாதியே செவ்வாயா வந்துட்டார். அவர் பகருகின்ற செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் எட்டாம் இடத்ததிபதியும் செவ்வாயாவே ஆயிட்டார். அப்போ பன்னெண்டு குடையராகவும் எட்டு குடையராகவும் இருக்கக்கூடிய கிரகங்கள் நேர் பார்வையில் இருக்கு. அப்போ அந்த நேர் பார்வையில் இருக்கும் பொழுது இந்த கிரக அமைப்பு கொண்ட ஜாதகர் அந்த தசை வரும் பொழுது வெளிநாடு போயிடுறார். இதுக்கு இன்னொரு பாட்டும் சொல்லும். என்ன பாட்டு சொல்லணும் அப்படின்னா, பாரப்பா பரமகுருவும் சனியும் பாம்பும் பலமாய் சர உபயம் ஏற அப்படின்னு சொல்லி சொல்லும். பாரப்பா பரமகுரு, பரமகுருவும் சனியும் பாம்பும், அதாவது பாம்புன்றது வந்து ragu, பலமாக சர உபயம் சேர்ந்து நிற்க அப்படின்னு சொல்லும். அப்போ வந்து உபய ராசிகளில் வந்து சனி, குரு, ragu இந்த மூணு பேர் சேர்ந்து நின்னாங்கனாலும் அவங்களுக்கு வந்து அந்த வெளிநாடு யோகம் உண்டு. அப்போ இந்த நேரத்தில் வந்து பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும் அப்படின்னு சொல்லக்கூடியது குருனுடைய தசையோ ராகுனுடைய தசையோ சனியினுடைய தசையோ வரும்போது கண்டிப்பாக அவங்கள வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிடும். பாரப்பா பரமகுருவும் சனியும் பாம்பும் பலமாக சர உபயம் ஏறி நிற்க சீரப்பா செம்மனுமே ஊரை விட்டு சிவசிவா சிலகாலம் சென்று சீரப்பா சிவசிவா சிலகாலம் தேசம் செல்வான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த பாட்டும் என்ன சொல்லுது அப்படின்னா வெளிநாடுகளுக்கு தான் போவான் அப்படின்றது. அப்போ அந்த இடத்துல வந்து கிரக கூட்டுகள் எந்தெந்த மாதிரி வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாரப்பா பரம குருவும் சனியும் பாம்பும் அது போய் எந்த ராசிகளில் உட்காரணும் அப்படின்னா சரராசிலையும் உபயராசிலையும் உட்காரணும். இப்போ சரராசியில் உட்காந்தா டக்குன்னு வெளிநாடு போயிடுவாங்க. உபயராசியில் உட்காந்துட்டாங்க அப்படின்னா போயிட்டு திரும்பி வருவாங்க அப்படின்றதையும் சொல்லுது. ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லுது அப்படின்னா கூரப்பா குடிநாதனும் வலுத்திருக்கில், குடிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லக்கணாதிபதி வலுத்திருக்கணும். கூரப்பா குடிநாதனும் வலுத்திருக்க கொற்றவனே குமரனும் அவன்தான் அவன் அவன் குடியில் தான் வந்து வீரப்பா வாசம் செய்வான் வெகுகாலம் அப்படின்ற ஒரு பாட்டும் சொல்லும். இது என்ன சொல்லுது அப்படின்னா கூரப்பா குடிநாதன் வலுத்திருக்கு அப்படின்னா இங்கே வந்து ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி ஆறில் போய் ஸ்ட்ராங்காக இருக்கார், ஆட்சியாக இருக்கார். அப்போ இந்த ஜாதகர் என்ன பண்ணுவார், வெளிநாடுகளில் போயிட்டு சம்பாதிச்சு அந்த தசைகள், அதாவது வெளிநாட்டுக்கு குறிப்பிட்ட தசைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ragu தசை, சனி தசை, குரு தசை இதெல்லாம் முடிக்க வரைக்கும் இப்போ வந்து கிரீன் கார்டு, அந்த சிட்டிசன்ஷிப்பு, அங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிறது, அங்கேயே வாசம் செய்வது, எல்லா வேலைகளையும் வெளிநாடுகளிலேயே செய்யக்கூடிய ஒரு அமைப்பை உள்ள ஜாதகமாக இது இருக்குது. ஆக்சுவலாக இவர் வந்து இருக்கக்கூடியது யுனைடெட் கிங்டம், லண்டனில் இருக்கார். இப்போ வந்து எப்போ போனார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரப்பா பரமகுருவும் சனியும் பாம்பும் அப்படின்னு சொல்லக்கூடிய ragu தசையிலே அவர் போயிட்டார். எப்போ ragu தசை வருது அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன வயசுலேயே. அதாவது வந்து இவருடைய நேரத்திற்கு வந்து அவருக்கு இருப்பு தசை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இவருடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவோணம் ஒன்றாம் பாதம், சந்திரனுடைய நட்சத்திரம், மகர ராசி. மகர ராசிக்கு திருவோண நட்சத்திரத்தில் வந்து ஒன்றாம் பாதத்தில் பிறந்ததுனால இருப்பு வந்து ஒன்பது வருஷம் மூணு மாதம் ஏழு நாள் சந்திர தசை. அந்த ஒன்பது வருஷம் அப்படின்றது வந்து இளமை காலம், பள்ளி படிப்பு, பள்ளி பருவ படிப்பு. அந்த நேரத்தில் வந்து பள்ளி பருவ படிப்பை வந்து ஒன்பது வருஷம் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாம் வகுப்பு படிக்கக்கூடிய காலகட்டம்.
அப்போ சந்திர தசை முடிஞ்சோடனே செவ்வாய் தசை வருது. செவ்வாய் தசையில் வந்து ஒரு ஏழு வருஷம், ஏழு ஒன்பது பதினாறு வருஷம். அதாவது நமக்கு நம்ம நாட்டு கல்விக்கு அப்படின்றது வந்து ஒரு பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு, அதாவது எஸ்எஸ்எல்சி முடிக்க வரைக்கும் செவ்வாய் தசை நடக்குது. அதற்கடுத்து வந்து பதினெட்டு வருட ragu தசை. அப்போ அந்த ragu தசையில் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த பகுதிக்காலம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படிக்கிறார். பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படித்து ரெண்டு ஐந்து கூடிய புதன் போயிட்டு ஆறாம் இடத்துல மறைஞ்சு வக்ரமாகி சூரியனோடும் சுக்கிரனோடும், அதாவது வந்து லக்கணாதிபதியோடு புதனும் அதே மாதிரி நான்காம் இடத்த அதிபதியோடு புதனும் சேர்ந்து ரெண்டு ஐந்து குடையும் சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கல்வியை நல்லா தந்துடுறார். ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது எதிரியை வெல்லக்கூடிய பாவகம். ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து எதிரியை வெல்லக்கூடிய பாவகம். நமக்கு வந்து வம்பு வழக்குகளையும் பிரச்சனைகளையும் எதிரியும் தரக்கூடிய பாவம் மட்டுமல்ல, அந்த எதிரியை வெல்லக்கூடிய பாவம் ஆறாம் பாவம். அப்போ அந்த இடத்துல வந்து ரெண்டு ஐந்து குடையர் போயிட்டு ஆறாம் இடத்துல உட்காந்து வக்கரமாகி சூரியனோடு அஸ்தமித்த பாதையை பாகையில் உட்காந்து லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ராங்கான எப்போவுமே ஒரு பாவகத்தில் வந்து நான்கு கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் இருந்தாலும் அந்த பாவகத்துக்குடைய கிரகம் அந்த இடத்துல இருந்து ஆட்சி பெற்றுவிட்டால் கண்டிப்பாக அந்த கிரகம் எதுவுமே வந்து ஃபெயில்யூர் ஆகாது. தெளிவான முறையில் அது கொடுக்க வேண்டிய பலனை தெளிவான முறையில் கொடுக்கும். அப்போ ragu தசையிலேயே வந்து இந்த ஜாதகர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பதினாறு ஒரு பத்து இருபத்தாறு எட்டு முப்பத்தி நாலு வயசுக்குள்ளேயே வெளிநாடுகளில் அவருடைய வாசம் நடக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து பாரப்பா பரமகுருவும் சனியும் பாம்பும் பலமாக சர உபயம் ஏறி நிற்க, உபயராசியில் வந்து ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. அப்போ இவர் வந்து வெளிநாட்டிலிருந்து திரும்பி வருவாரா அப்படின்னு கேட்டோம்னா, கூரப்பா குடிநாதன் வலுத்திருக்க கொற்றவனை அந்த அதாவது கூரப்பா குடிநாதன் வலுத்திருக்க கொற்றவனை குமரனும் தானும் தனது பதியில் வந்து தன் குடியில் வந்து தானே வாசம் செய்வான். அதாவது ரொம்ப காலமாக வாசம் செஞ்சிட்ருப்பார், நீண்ட நெடுங்காலம் வந்து அவருடைய ஊரில் இருப்பார். அப்போ foreign இல் போய் சம்பாதிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய அவருக்கு தேவையான அளவுக்கு ஃபண்டெல்லாம் தயார் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு அவருடைய வாழ்க்கை அந்த இடத்துலையே வந்து நிலைநிறுத்திக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. இங்கே வந்து லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வலுத்து இருக்கிறதுனால மீண்டும் அவருடைய ஊர்லேயே வந்து இருந்து நல்ல ஒரு வசதியான வாய்ப்புகளில் வீடு வாசல்லாம் வாங்கி சொத்து பத்தெல்லாம் வாங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இவர் அங்கேயே இருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, பாரப்பா பரமகுரு சனி பாம்பு. இப்போ இவருக்கு நடந்துட்டு இருக்கிறது வந்து ragu தசை முடிஞ்சு குரு தசை. குரு வக்கரமாக இருக்கார், ராகுவோடு சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ இவர் வெளிநாடு வாழ்க்கை அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவில் மிக கோடீஸ்வரனாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்போவுமே ராகுவோடு வக்ர கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் சேரும் பொழுது அந்த கிரக காரகத்துவத்தை அதிகப்படுத்துவார் ragu. கேதுவும் அதே நிலைப்பாட்டெலாம் கொண்டு வருவார். அப்போ வக்ர கிரகத்தோடு சேர்ந்த வக்ர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இங்கே காலபுருஷ தத்துவத்தின் பன்னிரெண்டாம் இடத்திலும் லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பாதகாதிபதியான குரு, இவருக்கு பாதகத்தை செய்யக்கூடிய குரு, பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு அவருடைய தசையிலும், அதே மாதிரி பாதகஸ்தானத்தில் நின்ற, அதாவது பாதகஸ்தானாதிபதியினுடைய ஸ்தானத்தில் நின்ற ragu வும் இவரை வெளிநாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. வெளிநாட்டுக்கு கொண்டு போய் இப்போ இந்த அளவில் இப்போ இன்றைக்கி வந்து அவர் வயசு வந்து முப்பத்தாறு வயசு ஆகுது. முப்பத்தாறு வயசுக்கு மேலே நடந்துகிட்ருக்கு. இருந்தாலும் வெளிநாடுகளில் வந்து அவருடைய வாழ்க்கை சஞ்சரிப்பு அப்படின்றது வந்து நல்ல முறையில் நடந்துகிட்ருக்கு. லண்டனில் தான் இருந்துகிட்ருக்கார். அப்போது இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதில் அந்த கிரகத்தினுடைய அமைப்பை நமக்கு சாதகமல்லாத பாதகமான அமைப்பை தரக்கூடிய தசைகளை மாற்றிக்கிறது அப்படின்றது வந்து நமக்கு இந்த மாதிரியான வித்தியாசமான முறையில் நமது ஜாதக அமைப்பை, தோஷம் தரக்கூடிய ஜாதக அமைப்பை நமக்கு பாதகமான ஜாதக பலனை சாதகமான ஜாதக பலனாக மாற்றிக்கிறது அப்படின்றது வந்து நம்ம செய்யக்கூடிய நிலைப்பாட்டில் தான் இருக்குது. நம்ம இடத்த மாற்றிக்கிறது. இதே மாதிரி வந்து பரிவர்த்தனை கிரகங்கள் தசை நடத்தும் போதும் இடமாற்றம் அப்படின்றது வந்து தெளிவாக செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் வந்து உயர்வான நிலைக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிறதான் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு கிரகங்கள் தரக்கூடிய நிலைப்பாடு. ஆறு எட்டு பன்னிரெண்டு கிரகங்கள் வந்து ஒரு ஜாதகருக்கு வலிமையை அளிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு ஜாதகரை தனது வாழ்க்கையில் வந்து எவ்வளோ தூரம், அதாவது வந்து இப்போ லக்னாதிபதி இருந்து ஒரு நன்மையை தர்றாரு, ரெண்டாம் இடத்து அதிபதி இருந்து நன்மையை தர்றாரு, பதினொன்றாம் இடத்து அதிபதி நின்று ஒரு நன்மையை தர்றாரு அப்படிங்கிறத காட்டிலும் ஆறு எட்டு பன்னிரெண்டு பாவகங்கள் தசை நடத்தும் பொழுது இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து அட்டமாதிபதியினுடைய தசை தான் குரு தசை. அடுத்து வரக்கூடியதும் பாக்கிய கர்மாதிபதியினுடைய தசை, குரு தசைக்கு அடுத்து வரக்கூடிய பத்தொன்பது வருஷம் சனி தசை. அந்த பத்தொன்பது வருஷம் அவர் வந்து அந்த வெளிநாடுகளிலே தான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த குரு தசை முடிஞ்சு சனி தசை முடியுது. அப்போ வந்து அடுத்து வந்து புதன் தசை வரப்போகுது. புதன் தசை அப்படின்னு சொல்லக்கூடியதும் ஆறாம் இடம் தான். அப்போ இவருக்கு வந்து பெர்மனண்ட்டாகவே வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு பாவகங்களும் ஆறு எட்டு பன்னிரெண்டு பாவக கிரகங்களும் இந்த ஜாதகருக்கு நல்லதொரு யோகமான அமைப்பை தரக்கூடிய அமைப்பாகவே அமையும். அப்போ நம்ம வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு பாவகங்களை வந்து நம்ம பார்த்து பயந்துக்கணுமா? சிக்கல் வருமா? சிரமம் வருமா? அது வந்து அவருடைய குடும்ப வாழ்க்கை வேறு, அவருடைய சொத்து சுகம்ன்றது வேறு. நம்ம இந்த இடத்துல எடுத்தது அப்படின்றது வந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், ஆறு எட்டு பன்னிரெண்டு பாவகங்கள் வந்து நமக்கு பலவீனத்தை தருமா அல்லது சிரமத்தை தருமா அப்படின்றத மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கணுமே ஒழிய, அடுத்து அவருடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது, அதேமாதிரி அந்த குடும்ப வாழ்க்கைக்கு அடுத்து வரக்கூடிய பிள்ளை பேர் அப்படின்றதெல்லாம் அது ஒரு தனி ச அது ஒரு தனி செக்டர், அது ஒரு தனி சாப்டராக போயிட்டுருக்கும். அதனால் நமக்கான இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு கிரகங்கள் வந்து தெளிவான முறையில் நின்று தசை நடத்துனாங்க அப்படின்னா, சாதகமான இடத்துல நின்று நமக்கு பலனை தர ஆரம்பித்தாங்கன்னா நல்ல பலன்களை தருவார்கள் என்று சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.